துணிச்சலுடன் வெளியே வந்த என்னை கோழையாக்கி விட்டார்கள் என அரக்கோணத்தில் திமுக நிர்வாகியால் ஏமாற்றப்பட்டதாக கூறப்படும் மாணவி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவி காவலூர் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் திமுக நிர்வாகி தெய்வச்செல் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் தன்னை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டு முக்கிய பிரமுகர்களுக்கு தன்னை இரையாக்க முயற்சி மேற்கொண்டதாகவும் அதற்கு அந்த மாணவி எதிர்ப்பு தெரிவிக்கவே கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாகவும் காவல் நிலையம் முதல் டிஜிபி அலுவலகம் வரை புகார் மனு அளித்துள்ளார். இந்த நிலையில் அந்த மாணவி உருக்கமாக பேசும் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தன்னிடம் வாக்குமூலம் வாங்கிய காவல்துறையினர் புகார் மனுவிற்கு சம்பந்தம் இல்லாத கேள்விகளை முன்வைத்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கியுள்ளதாகவும் இதனால் தனக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை போய்விட்டதாகவும் வேதனையுடன் தெரிவித்துள்ளார்.
ஸ்டேட்மெண்ட் எடுக்க நாலு மணிக்கு வந்தாங்க. ஏழரை மணி ஆச்சு. ஏழரை மணி வரைக்கும் ஸ்டேட்மெண்ட்டு நான் நான் பாதிக்கப்பட்ட கொஷினுக்கு ரிலேட்டடாகவே இல்லை. அவங்களா ஒரு கொஷின் கேட்குறாங்க. நான் ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியில் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க.
மேலும் திமுகவினர் சமூக வலைதளங்களில் தன்னுடைய புகைப்படத்தை வெளியிட்டது குறித்து காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஜாஃபர் சித்திக்கிடம் தெரிவித்தும் பயன் இல்லாமல் போனதாக கூறியுள்ள மாணவி இதுபோன்ற நபர்களை அடையாளம் காட்டி பெண்களுக்கு தைரியத்தை வரவழைக்கவே புகார் அளித்ததாக விளக்கம் அளித்துள்ளார். மேலும் துணிச்சலுடன் வெளியே வந்த தன்னை கோழையாக்கிவிட்டார்கள் எனவும் அந்த மாணவி வேதனை தெரிவித்துள்ளார்.
தப்பு பண்ணி தெய்வ செயல் சந்தோஷமாக சுற்றிட்டு இருக்கான். அவன் தப்பு பண்ணுறான், என்னை எடுத்துன்னு போய் இந்த மாதிரி பண்ண பார்த்தான் அப்படின்னு நான் வெளில வந்து சொல்கிறேன். ஆனால் எனக்கு போ வெளியில் போக முடியாமல், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை வேறு, அவங்களையும் ஹாஸ்பிட்டலும் கூப்பிட்டு போக முடியாமல் இன்டைரக்டாக வர பிரச்சனைகள்லாம் சந்தித்தேன். போலீஸ்காரங்க வீட்டுக்கு வராங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேன்றாங்க. ஏதோ நான் குற்றவாளி மாரி என்னை ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு நீதி சொல்ல யாருமே கிடையாதா? இதெல்லாம் பார்த்தா ஃபஸ்ட்டு நான் மீடியாவில் பேசின கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் நானே தற்கொலை பண்ணிப்பணுன்னு பயமாக இருக்குது. என் வாழ்க்கை கூட போனால் போதும், போ போட்டோன்னு தான் நான் வீடியோவுக்கு வந்தது மீடியாவுக்கு. இந்த.